சிதம்பரம் நடராஜ பெருமானை எல்லாரும் தியானம் பண்ணி கும்பிடுங்க. அருகிவோம். அரணம பார்வதீபதே அரகர மகாதேவா. அம்பலத்தரசே அருமருந்தே, அம்பலத்தரசே அருமருந்தே, ஆனந்த தேனே அருள் விருந்தே, பொது நடத்தரசே புண்ணியனே, புலவரெல்லாம் புகழ் கண்ணியனே, அம்பல பாட்டே அருள் பாட்டு, அல்லாத பாட்டெல்லாம் அருள் பாட்டு, சிதம்பர பாட்டே திருப்பாட்டு, சிதம்பர பாட்டே திருப்பாட்டு, மற்ற ஜீவன்கள் பாட்டெல்லாம் தெருப்பாட்டு. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அன்னை கிளியே ஒன்ன தேடுதுன்னு ஒரு பாட்டு, இப்போ காணா போச்சு. அடி என்னடி ராக்கமான்னு பாட்டு எல்லாம் காணா போச்சு. ஆனால் கடவுளை பற்றிய பாடின பாட்டு இன்னும் இருக்குது. இது வள்ளலார் எழுதிய பாட்டு. அதனால் நம்ம பாடக்கூடிய பாடல் எல்லாமே நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இறைவனை பற்றி பாடணும். செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, இறைவன் டெய்லி பாடுறதுக்கு நேரம் ஒதுக்கணும். என்ன பண்ணும்? அரை மணி நேரம் பாடுறது, வீட்டுக்கார பாடுறதுக்கு இல்லை, பாட்டு பாடுறதுக்கு அரை மணி நேரம் ஒதுக்கணும். சந்தோஷமாக அரை மணி நேரம் பாடணும். என்ன பண்ணணும்? மனம் விட்டு மகிழ்ச்சியாக பாடணும். ஆ, நல்லா வேகமாக பா, உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பாடலாம். ஒன்றும் சரிகம பனிசாலாம் போட்டு பாட வேண்டியதில்லை, ஆனால் பாடணும்.